நான் இரா அரவிந்தகுமார், ஈரோடு மண்டல செயலாளர். ஈரோடு மண்டலத்தின் சார்பில் ஈரோடு வட்டக்கிளைக்கு நிர்ணயிக்கப்பட்ட தொகை ரூபாய் 3,50,000. அதில் 2 லட்சம் வழங்கப்பட்டுள்ளது. மீதி இன்னும் 1,50,000 ஓரிரு நாட்களில் வழங்குவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல ஈரோடு மண்டலத்திற்கு உட்பட்ட சேலம் வட்டக்கிளையில் நிர்ணயிக்கப்பட்ட தொகை 3,50,000. அதில் 1,50,000 இதுவரை வழங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள 2 லட்சம் இன்னும் ஓரிரு தினங்களில் வழங்குவோம் என்பதையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல கோபி வட்டக்கிளையில் ரூபாய் 2,25,000, 2,25,000 வழங்கப்பட்டுள்ளது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மேட்டூர் வட்டக்கிளையில் ரூபாய் 2 லட்சம், அதில் 1,09,000 இதுவரை வழங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள 91,000 இன்னும் அடுத்த வாரங்களில் வழங்குவோம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல MTPS மற்றும் ஒர்க் ஷாப் 1,50,000-இல் 1,25,000 இதுவரை வழங்கப்பட்டுள்ளது. அதில் மீதமுள்ள 25,000 இன்னும் சில நாட்களில் வழங்குவோம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் ஈரோடு ஹைட்ரோ ஜெனரேஷன் சர்க்கிளில் நிர்ணயிக்கப்பட்ட தொகை ரூபாய் 30,000, அதில் 30,000 வழங்கியுள்ளோம். எனவே ஈரோடு மண்டல கிளையின் சார்பில் நிர்ணயிக்கப்பட்ட 13,05,000 ரூபாயில் இதுவரை 8,39,000 ரூபாய் அளித்துள்ளோம். எஞ்சியுள்ள 4,66,000 இன்னும் ஒரு சில தினங்களில் அல்லது அடுத்த வாரங்களில் வழங்குவோம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் மாநாடு மலர் விளம்பரமாக ரூபாய் 25,000 மட்டுமே வழங்கியுள்ளோம். இன்னும் பல இடங்களில் கேட்டுள்ளோம். அவர்களும் தருவதாக உறுதியளித்துள்ளார்கள். அதையும் விரைவில் வழங்குவோம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல மாநில துணைத் தலைவர் திரு மு. வரதராஜன் அவர்கள் தனிப்பட்ட முறையில் ரூபாய் 50,000 மாநாடு நன்கொடையாக வசூல் செய்து அளித்துள்ளார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் மாநாடு சிறப்புற ஈரோடு மண்டல கிளைகளின் சார்பில் அனைத்து ஒத்துழைப்பையும் நல்குவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் மாநாட்டில் ITI recruitment 8,000 பேர் என்பதை அறிவிக்கக்கூடிய நிலையை உருவாக்க வேண்டும். அதுவே மாநாட்டிற்கு மிகப்பெரிய வெற்றியாக அமையும் என்பதையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் மாநாடு சொந்த கட்டிடம், சொந்த நிலம் வாங்கி அந்த பத்திரத்தையும் அந்த மாநாட்டில் நாம் வெற்றியாக அளிக்க வேண்டும் என்பதையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் இந்த கீ செயின் வழங்குவதை தவிர்த்து அதற்கு பதிலாக வேறு ஏதேனும் ஒரு பொருளை வழங்கி இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த 7/6/2022 கட் ஆஃப் டேட் என்பது இனிமேல் இன்டர்னல் கிடையாது என்பதுதான் அதனுடைய உள்ளர்த்தம். 2022இல் அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. 3 ஆண்டுகள் கழித்து தற்போது அமெண்ட்மெண்ட் சர்வீஸ் ரெகுலேஷன் ஆட் செய்யப்பட்டுள்ளது. அதனால் இனிமேல் அதை ரத்து செய்ய நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுவும் மாநாட்டுக்கு முன்னதாக இன்னும் ஒரு மாத கால அவகாசம் உள்ளதால் அதை ரத்து செய்திட தீவிர முயற்சி மேற்கொண்டு ரத்து செய்திட வேண்டும். ஏனென்று கேட்டால் அதுக்கு 3 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அந்த பிபி போட்டு 3 ஆண்டுகள் கடந்த நிலையில் இதனால் வரை அப்படியே தான் இருக்கிறது. அதனால் அதை ரத்து செய்திட வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இன்டர்னல் என்பதும் இந்த தமிழ்நாடு அரசில் கேட்டுள்ள கிளாரிபிகேஷனை விரைந்து பெற்று AE, TA, SK, JA, tester chemical என்ற போன்ற பதவிகளுக்கு உள்முகத் தேர்வு மூலம் நிரப்பிடவும், அதையும் மாநாட்டுக்கு முன்னதாகவே நம்ம மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் குறிப்பிட்டது போல ஓரிரு வாரங்களில் கிளாரிபிகேஷன் கிடைத்துவிடும் என்று தெரிவித்துள்ளார்கள். அதன்படியே விரைவில் கிடைத்துவிட்டால் மாநாட்டுக்கு முன்னதாக அனைத்து பதவிகளையும் உள்முகத் தேர்வின் மூலம் நிரப்பிட தொடர்ந்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல இந்த காப்பீடு திட்டத்தால் பார்த்தால் நம்மவர்கள் பெருமளவில் பாதிக்கப்படுகிறார்கள். காப்பீடு இல்லாத மருத்துவமனையில் மருத்துவம் பார்த்துவிட்டு பிறகு செலவுகளை ரீஇம்பர்ஸ்மெண்ட் செய்தால் 6 மாதத்துக்கு மேலாகிறது. அதிலும் குறைந்தபட்சமாக 40% மட்டுமே கிடைக்கப்பெறுகிறது. காப்பீடு உள்ள மருத்துவமனையில் சென்றால் கூட அது பெரிய சிரமம் ஏற்படுகிறது. நம்ம ஜிஎஸ்க்கு ஃபோன் பண்ணி, பொருளாளருக்கு ஃபோன் பண்ணி, 10-15 தடவை ஃபோன் பண்ணி மறுபடியும் கேட்டால் கூட ஒரு 1000 ரூபா, 2000 ரூபா, 5000 ரூபா அதிகமாக தராங்க. அதனால் இருக்கிற யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் நிறுவனத்தில் உள்ள காப்பீட்டை ரத்து செய்து முழுமையாக பயனடையும் விதத்தில் நல்லதொரு காப்பீட்டை ஏற்படுத்தி தர நாம் பெரும் முயற்சி எடுக்க வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் 2009 பேட்சுக்கு உரிய தீர்வை ஏற்படுத்திட வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் ஜெய் செகண்ட் கிரேட் பதவி உயர்வினை பெற்றுத்தரவும் வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஈரோடு பே அனாமலி என்பதற்கும் ஒரு தீர்வு கிடைத்திட செய்திட வேண்டுமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி மாநாட்டிற்கான அத்தனை ஒத்துழைப்புகளையும் ஈரோடு மண்டல கிளைகளின் சார்பில் வழங்குவோம் என்பதை மீண்டும் ஒருமுறை அன்போடு தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.